ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஐம்பொன் கம்பல் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு வியூ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிலே இருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன் கல் தோடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL தங்கத்தில் இருக்கா மாதிரியே அழகாக இருக்குங்க. 7 கல்லில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஹேங்கிங்கில் நல்ல ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்தா மாதிரியான ஒரு ஸ்டோன் ஒர்க்கோடு இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு new year and Pongal offer தாங்க. 599க்கு மூவ் பண்ணது உங்களுக்கு 499ங்க. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கிடைக்கிது. சுத்தமான ஐம்பொன் கல் தோடுங்க இது. நீங்கள் வந்து நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர் பண்ணிக்கலாம். நல்ல லாங் லைஃப் வரும் உங்களுக்கு. 499 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அழகழகாக நிறைய இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே நியூ அரைவல்ஸ். உங்களுக்கு நியூ இயர் அண்ட் பொங்கலுக்காக எல்லாமே நியூ அரைவல்ஸுங்க. புது புது மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு க்யூட்டான ஒரு ஜிமிக்கன்னு சொல்லலாங்க. சூப்பராக இருக்குது ஃபினிஷிங்ஸு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு தான் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முத்து மாதிரி அடுக்கு ஜிமிக்கி மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வரும். கீழே அழகாக ஹோல்டன் பால்ஸ் உங்களுக்கு எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு பேட்டர்னுமே. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் 250 மட்டும்தாங்க. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் கேரண்டியில் வர இயரிங் கலெக்ஷன்ஸ். நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஐம்பொன் அண்டு கேரண்டி இயரிங்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு டைமண்ட் தோடு மாதிரி உங்களுக்கு டைமண்ட் கட்டிங்கில் உங்களுக்கு தோடு கலெக்ஷன்ஸ் சூப்பராக க்யூட்டாக இருக்குது பாரு. ஒயிட் ரூபி பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு நல்ல ஒரு diamond cutting, real gold finishing, screw back உங்களுக்கு 250 தான் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 299 நாங்கள் மூவ் பண்ணிகிட்டு இருந்தது 250. இதில் உங்களுக்கு எம்ரால் ஸ்டோன்ஸுமே உங்களுக்கு அவைலபிள் வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். க்யூட்டாக டைமண்ட் கட்டிங் 250. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இயரிங்ஸுங்க ரொம்ப நல்லாயிருக்கும். திராட்சை கொத்துன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி இயரிங்ஸ் ரெகுலர் வேர் நீங்கள் பண்ணலாம். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 80 ருபீஸ் மட்டும்தாங்க. கேரண்டி வளையம், காது வளையம் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எல்லாமே க்யூட் க்யூட் ப்ரிட்டி கலெக்ஷன்ஸுங்க. இயரிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ், அச்சசல் தங்கத்தில் இருக்க மாதிரி நல்ல ஒரு ஃப்ளவர் கம்பல்ங்க. ஃப்ளவரில் கீழே லீவ்ஸ் இருக்க மாதிரி, அதில் ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் இருக்க மாதிரி சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். எம்ரால் ஸ்டோன்ஸில் இது எல்லாமே உங்களுக்காக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 150ங்க. சுத்தமான ஐம்பொன் கல் கம்பல். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 to 10 years கூட போடலாம். நம்ம ஐம்பொன் மோதிரம் மாதிரியே உங்களுக்கு நல்லா உழைக்கும். 150 மட்டும்தாங்க. ஸ்க்ரூ பேக் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா ஜே டைப் இயரிங் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ரெகுலர் வேறு ஆஃபீஸ்க்கு, காலேஜ்க்கு நீங்கள் ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்டட் டைப்லேயே இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ் 220 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான க்யூட் கம்பலாக இருக்குங்க. எல்லாமே ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். அந்த அளவுக்கு இயரிங்ஸ் சூப்பராக இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஜே டைப் இயரிங். ஒரு 5 ஸ்டெப்பில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் இருக்கா மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே அரும்பில் ரூபி ஸ்டோன்ஸ், ஹேங்கிங்கில் ஒயிட் ஸ்டோன்ஸ். உங்களுக்கு இதுவுமே உங்களுக்கு 220 தான் வரும். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொங்கல் ஆஃபர் 220 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு விசிறி பேட்டர்னில் ஒரு கால் சவரத்தில் கம்பல் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸ் ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே கேரண்டி இயரிங்ஸ். ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மல்டி கலர் ஒர்க்கோட 120 மட்டும் தான். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு க்யூட்டான ஜிமிக்கிங்க. இயரிங்ஸ்னாலே ஜிமிக்கி இல்லாமல் இருக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அச்சு அசல் தங்கத்தில் இருக்கா மாதிரி நல்லா கொஞ்சம் ஒரு பிக் சைஸ் ஜிம்கானே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணலாங்க. என்ன தான் நம்ம வந்து கம்பல் இயரிங்ஸ் போட்டாலுமே நம்ம ஜிமிக்கி போடும்போது நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் உங்களுக்கு வந்துடும். சூப்பராக இருக்குங்க. நல்லா சூப்பரான ஒரு ஜிமிக்கான்னு சொல்லலாம். இது பாருங்கள், மேலே ஸ்டட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவரில் ரூபி நல்ல ஒரு ஃபினிஷிங்ஸோடு கொடுத்துருக்காங்க. பாரு, அரும்பு டிசைனில் ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன் ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. 250 மட்டும்தாங்க. நல்ல ஒரு பிக் சைஸ் ஜிம்காவுங்க. நல்ல ஒரு ஸ்க்ரூ பேக்கு, டிஸ்பேச்சபிள் தான் உங்களுக்கு. நீங்கள் மேலே ஸ்டட்டு, கீழே ஜிம்கா எல்லாமே நீங்கள் தனித்தனியாக வியர் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். 250 மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். 80 ருபீஸ் மட்டும்தாங்க. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கல்தோடுங்க. சூப்பராக இருக்கும் இந்த மாடல். ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸில் சுத்தமான ஐம்பொன் கம்பல், நியூ டிசைன். இதை நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா தங்கத்தில் அரை சவரத்தில் எடுத்து போட்டிருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா டிஸ்பேச்சபிள் மட்டும்தான். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ் 250 ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பியோர் ஐம்பொன் நமக்கு வந்து 350 இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. எல்லாம் நியூ இயர் அண்ட் பொங்கல் ஆஃபருக்காக உங்களுக்கு 250 கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா பிளாக் ஸ்டட், கிட்ஸ்லாம் வியர் பண்ணுற மாதிரியான ஒரு மாடல் உங்களுக்கு. இது ஜஸ்ட்டு உங்களுக்கு 100 ருபீஸ் மட்டும். இதில் உங்களுக்கு ப்ளூ கலர் அவைலபிள். நீங்கள் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக இந்த ரெண்டு கம்பளையும் சேர்த்தே பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்க, இது பியோர் ஐம்பொன்னில் உங்களுக்கு ஜிம்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்குங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் ஒயிட் வித் ரூபி பேட்டர்னில் நல்ல ஒரு அரும்பு டிசைன், ஸ்க்ரூ பேக்கில் நல்ல ஒரு ஃபினிஷிங்ஸோடு இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க 399 மட்டும்தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ். பியோர் ஐம்பொன் ஜும்கா வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு க்யூட்டான ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். கேரண்டி இயரிங்ஸுங்க, ஜஸ்ட் 150 மட்டும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி. Thank you friends. Hi hello friends, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க.